Welcome to Nila's Kitchen. நான் புளிக்காய்ச்சல் பண்ண போகிறேன். புளி 2 எலுமிச்சம்பழ அளவு எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். வறுத்து நுணுக்கிறதுக்கு மிளகா வத்தல் ஒரு 25, கடலைப்பருப்பு ஒரு 4 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன், மல்லி 5 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன். இதை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நுணுக்கிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், மிளகா வத்தல், கருவேப்பிலை தாளிக்க போகிறேன். நீங்கள் வேணும்னா இது எல்லாமே சரிபாதி எடுத்துக்கோங்க. நான் 2 எலுமிச்சம்பழ அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழ அளவு எடுத்து இதை சரிபாதி வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கலாம் வாங்க. முதல்ல கடுகு மட்டும் தாளிச்சிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் மிளகா வத்தல், பெருங்காயம் போட்டுக்கலாம். மிளகா வத்தலை ரெண்டு ரெண்டாக உடச்சிருக்கேன். முழுசாக போட்டால் வெடிச்சிரும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தாளித்தா வாசமாக இருக்கும். இப்போ வடிகட்டி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். செக் பண்ணிவிட்டு அப்புறம் வேணுன்னா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். வறுத்து வச்சுருந்ததை நான் நுணுக்கிட்டு இது கடைசியாக கெட்டியானோன்னே போடலாம். கட்டியாக வரும்பொழுது நுணுக்கி வச்சதை ஆட் பண்ணலாம். இப்போ நான் நுணுக்கிட்டு வரேன். அரைச்சாச்சு. இந்த மாதிரி குருணை பதத்துக்கு நுணுக்கி வச்சுக்கலாம். இப்போ புளிக்காய்ச்சல் கொதிச்சிட்டு இருக்குது. கெட்டியானோனையும் போட்டுக்கலாம். கட்டி ஆயிடுச்சு பாருங்கள், திக்காயிடுச்சு. நல்லா திக்கான பிறகு இந்த பொடியை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நுணுக்கி வச்ச இந்த பொடியை இதோடு போட்டுக்கலாம். இது பொடி போட்ட உடனேயுமே திக்காயிரும் புளிக்காய்ச்சல். ஏன்னா இதில் கடலைப்பருப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேன். இது வந்து கோயில் புளியோதரைங்க. பெருமாள் கோவிலெல்லாம் புளியோதரை கொடுப்பாங்கல்ல, அந்த ரெசிப்பியில் நான் இதை பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
எப்போ வேணும்னாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சாதத்தில் போட்டு கலந்து நம்ம சாப்பிட்லாம். 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. நிலக்கடலை வந்து சாதம் வடிச்சிட்டு நீங்கள் கலக்கும்போது போட்டுக்கோங்க. இப்போவே நிலக்கடலை போட்டோம்னா கடலை கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அப்போதைக்கு நீங்கள் நிலக்கடலையை வறுத்து போட்டுக்கோங்க சாதத்தில். அவ்வளோதாங்க, புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், திக்காயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் இன்னும் கொஞ்சம் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. ஸோ இது வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா செஞ்சோம்னா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ சாதம் கொஞ்சமாக போட்டு கலந்து காமிக்கிறேன். கொஞ்சமாக இந்த அளவு போட்டுக்கிட்டால் போதும். என்கிட்ட நிலக்கடலை இல்லை. இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இப்படி நம்ம கிளறினோம்னா கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கலந்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. கலந்தாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. கோவில் சாதம் மாதிரியே இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க, கோயில் புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.